பலர் பல விதங்களில் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி இருக்கிறார்கள். கப்பலேறி போய் வெளிநாட்டிற்கு போய் பல ஆண்டு காலம் தலைமறைவாக இருந்து, பல ஆண்டு காலம் தலைமறைவாக இருந்து கப்பலில் பயணம் செய்து போனால் என்றால் ஏதோ சாதாரணமாக டிக்கெட் வாங்கி பயணம் போனான் என்று நினைக்காதீர்கள். டிக்கெட் வாங்கி அல்ல, கப்பலில் சரக்குகள் ஏற்றுகிற சரக்குகள் வைக்கப்படுகிற பகுதிக்குள் தன்னைத்தானே ஒளித்துக் கொண்டு தங்கத்தையும் பொன்னையும் பொருளையும் கடத்துவது மாதிரி தன்னைத்தானே கடத்தி கொண்டு லண்டனுக்கு போய், தன்னைத்தானே கடத்தி கொண்டு லண்டனுக்கு போய் லண்டனில் சாராய கடைகளிலும் பன்றி துருவங்களிலும் வேலை பார்த்து 10 ஆண்டு கால உழைப்பிற்கு பிறகு தன் உழைப்பில் சேகரித்த பணத்தில் ஒரு துப்பாக்கியை வாங்கினார் ஒருவர். எதற்கு தெரியுமா வாங்கினார்? 1919ஆம் ஆண்டு ஜாலியன் வாலாபாக்கில் ஜெனரல் டயர் படுகொலையை நிகழ்த்திய போது அந்த கூட்டத்தில் இறந்து விழுந்த உடல்களுக்கு கீழே அகப்பட்டுக் கொண்டதால் உயிர் பிழைத்த சிறுவன் அவன். இறந்து விழுந்த உடல்களுக்கு கீழே விழுந்ததால் அகப்பட்டுக் கொண்ட அந்த சிறுவன் தன் கண்முன்னே பார்த்த அந்த படுகொலைகளுக்காக கணக்கு தீர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்து தன்னைத்தானே ஒரு சரக்கு பொட்டலம் போல, ஒரு அக்ரிணை பொருள் போல கடத்தி கொண்டு லண்டனுக்கு போய் லண்டனில் 10 ஆண்டு காலம் பன்றி தொழுவங்களில் வேலை பார்த்து, பன்றி மலம் அள்ளி சாராய கடைகளில் வேலை பார்த்து உழைத்து தேடி சம்பாதித்த பணத்தில் ஒரே ஒரு துப்பாக்கியையும் ஒரே ஒரு தோட்டாவையும் வாங்கி வைத்துக் கொண்டு 1919 ஜாலியன் வாலாபாக்கால் நடந்து பல்லாண்டுகளுக்கு பிறகு லண்டனில் தேம்ஸ் நதிக்கரையிலே இருந்த அதிகாரிகள் கூடி நடத்தி கொண்டிருந்த, வெள்ளைக்கார அதிகாரிகள் கூடிக்கொண்டிருந்த ஒரு சபையில் போய் அங்கே ஒரு டயர் பேசிக் கொண்டிருந்தார். இந்த வரலாறு பலருக்கு தெரியாது. சுடுமாறு உத்தரவு போட்டவரின் பெயர் டயர். அவர் பஞ்சாப் மாகாணத்தின் ஆளுநராக இருந்தார். ஆளுநர்கள் அப்படியும் இருந்திருக்கிறார்கள், அல்லது ஆளுநர்கள் அப்படித்தான் இருப்பார்கள் போல் இருக்கிறது. இல்லை, நான் இந்தியாவின் அரசியல் வரலாற்றை பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்ம உங்களுக்கு நிகழ்கால தொடர்பு இருந்தால் அது உங்கள் நினைவாற்றலின் சிறப்பை குறிக்கிறது.
துப்பாக்கியில் தோட்டாக்கள் தீர்வு முறை சுடுமாறு தன் படைத்தளபதிக்கு உத்தரவிட்டார் கலெக்டர் டயர். கலெக்டர் டயர் இட்ட உத்தரவை நிறைவேற்றினார் ராணுவ அதிகாரி ஜெனரல் டயர். இருவரின் பெயரும் ஒன்று. அந்த இளைஞனுக்கு வேறுபாடு தெரிந்தது. எய்தவன் இருக்க அம்பை நோகக்கூடாது. சுட்டவனை விடவும் சுடுமாறு உத்தரவிட்டவன் தான் மிகப்பெரிய தண்டனைக்குரியவன் என்று தீர்மானித்து பல ஆண்டுகளுக்கு பிறகு தான் சம்பாதித்து வைத்த அந்த துப்பாக்கியால் அந்த கூட்டம் நடந்து முடியும் தருவாயில் எழுந்து நின்று அதிலிருந்த ஒரே தோட்டாவால் அன்றைய பஞ்சாப் மாகாணத்தின் ஆளுநராயிருந்த டயரை சுட்டான். டயர் மயங்கி சரிந்து கீழே விழ ஆரம்பித்ததும் கூட்டம் பதறி சிதற ஆரம்பித்தது. நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், வாய்ப்பு இருந்தால் அந்த இளைஞன் தப்பித்திருக்க முடியும். அந்த குழப்பத்தை பயன்படுத்தி அவன் ஓடி இருக்க முடியும். ஆனால் அவன் ஓடவில்லை. அவன் அங்கேயே நின்றான். நின்றவனை போலீஸ் சாபகமாக பிடித்துக் கொண்டது. நின்றவனை பிடிப்பதற்கு அவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நின்றவனை பிடித்துக் கொண்டு போய் முதலில் என்ன கேட்பார்கள் சொல்லுங்கள்? யாரையாவது பிடித்துக் கொண்டு என்ன கேட்பாங்க? முதல்ல பேர் கேட்பாங்க. உன் பெயர் என்று கேட்டார்கள். கைது செய்யவனை ஆங்கில அதிகாரிகள் கேட்ட முதல் கேள்வி உன் பெயர் என்ன? அவன் என்ன தெரியுமா சொன்னான்? என் பெயர் முகமது சிங் ஆசாத் என்று சொன்னான். முகமது சிங் ஆசாத் என்று ஒரு பெயர் இருக்கவே முடியாது. ஏனென்றால் முகமது என்றால் முஸ்லீம், சிங் என்றால் சீக்கியன், ஆசாத் என்றால் இந்து. கேட்ட மாத்திரத்திலேயே அதிகாரிகளுக்கு தெரிந்து விட்டது இது இயற்பெயர் அல்ல என்று. அவனை கேட்டார்கள், இது இயற்பெயராக இருக்க வாய்ப்பில்லையே. ஆம், இல்லை. பிறகு உண்மையான பெயர் என்ன? உண்மையான பெயரை அவன் சொன்னான். ஆனால் இந்த புனை பெயரை ஏன் சொன்னாய் என்று ஆங்கில அதிகாரிகள் கேட்டபோது அந்த இளைஞன் அவரிடத்திலே சொன்னான், 1919ஆம் ஆண்டு ஜாலியன் வாலாபாக்கில் மூடிய சுவர்களுக்குள் நீங்கள் கொன்று குவித்த இஸ்லாமிய, சீக்கிய, இந்து மக்களின் ஆன்மாவாக நான் திரண்டு வந்தேன் என்பதால் நான் என்னை முகமது சிங் ஆசாத் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டேன் என்று சொன்னானே, அந்த இளைஞனின் பெயர் உத்தம் சிங். உலகத்திலேயே கையில் துப்பாக்கியோடு இருக்கும் ஒரு சிலை அவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. கையில் துப்பாக்கியோடு ஒரு சிலை வைத்திருந்த உத்தம் சிங் இந்தியாவின் விடுதலைக்கு போராடவில்லையா?
கையில் ஒரு கைத்தடியோடு நாடு முழுவதும் சுற்றிய காந்தி இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடவில்லையா? கப்பலோட்டிய தமிழர் வஉசி போராடிய போராட்டமும், செண்பகராமன் பிள்ளையின் போராட்டமும், தீரன் சின்னமலையின் போராட்டமும் வேறு வேறு காலங்களில், வேறு வேறு வடிவங்களில், வேறு வேறு விதங்களில் வெளிப்பட்ட போதிலும் அவரவர்கள் அவரவர்கள் பங்கை செலுத்தினார்கள் என்றால் அனைவரையும் வணங்குவதுதானே முறை, அனைவரையும் போற்றுவதுதானே முறை. அதில் அவருக்கு பங்கில்லை இவருக்கு பங்கில்லை என்று இன்றைக்கு தீர்ப்பெழுத எவருக்கும் அதிகாரம் இல்லை, எவருக்கும் அதிகாரம் இல்லை. வரலாறு என்பது இறந்த காலம், அது கல்வெட்டு. அதன் மீது எச்சில் துப்பி அழிக்கலாம் என்று நினைக்காதீர்கள். அது காற்றின் வேகத்தில், கால வரலாற்றின் வேகத்தில் துப்புகிற எச்சில் முகத்திற்கு திரும்புவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது.